சிவாயம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையில் சிறியேன் சிவபாலா இன்றைய தினம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருந்தகையார் அருளிச் செய்த 8ஆம் திருமுறை திருவாசகத்தில் அருள் 10 மூன்றாவது பாடலை இன்று நாம் சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. தெரிந்த வரையில் பாடலை பாடி உங்களோடு பொருள் பகிர்கிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். எங்கள் நாயகனே, என் உயிர் தலைவா, ஏலவார் குழலிமார் இருவர் தங்கள் நாயகனே, தக்க நல் காமன் தனது உடல் தழல் எழ விழித்த செங்கண் நாயகனே, திருப்பெரும் துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீரங்கனா, அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே, அதெந்துவே என்று அருளாயே. திருச்சிற்றம்பலம். என்ன சொல்றாரு சுவாமின்னா, எங்கள் நாயகனேங்கிறார். நாயகன் அப்படின்னா தலைவன். எங்களுக்கு, எங்கள் உயிர்களுக்கும் எங்களுக்கும் நாயகனே, தலைவனே அப்படிங்கிறார். எங்கள் நாதனே, என் உயிர் தலைவா, எல்லா உயிர்களுக்கும் தலைவானவன். அதான் என் அப்படின்னு எல்லாத்தையுமே குறிக்கிற மாதிரி என் உயிர் தலைவா அப்படிங்கிறாரு. என் உயிர் தலைவனே. ஏலம் அப்படின்னா மயிர் சாந்து, இதுல பூசுறாங்கல்ல, கூந்தலுக்கு பூசுற நறுமணம் உள்ளது, அது மயிர் சாந்து. வார் அப்படின்னா நீண்ட அப்படின்னு அர்த்தம். குழலிமார் இருவர் தங்கள் அப்படின்னா அந்த நீண்ட கூந்தலை உடைய இரு தேவியாருக்கும் நாயகனே. யாரு? உமாதேவிக்கும் கங்காதேவிக்கும் நாதனே. தக்க நல் அப்படின்னா சிறந்த அழகுடைய, காமன் தனது உடல், மன்மதன் அவன் அந்த உடம்பு, தழல் எழ விழித்த அப்படின்னா நெருப்பு எழும்படி பார்த்த செங்கன், செம்மையாகிய நெருப்பு கண்ணை உடைய நாயகன் சிவபெருமான். காமனை எரித்தார் இல்லையா, அப்படி பார்த்தாரு நெற்றிக்கண்ணை திறந்து. அப்படிப்பட்ட செங்கன் அப்படின்னா செம்மையாகிய நெருப்பு கண்களை உடைய நாயகனே. நாயகனே அப்படின்னா தலைவனே. திருப்பெருந்துறையில் அப்படின்னா திருப்பெருந்துறையில் அங்க இருக்கிறவரே.
செழுமலர் அப்படின்னா செழுமையான மலர்களை உடைய அப்படின்னு அர்த்தம். செழுமலர். குருந்தம் மேவிய சீர் அப்படின்னா குருந்த மர நிழலில் பொருந்திய சீர் அப்படின்னா பெருமையா, பெருமை அப்படின்னு அர்த்தம். அங்கனா அப்படின்னா சீர் அங்கனா அப்படின்னா சிறப்புடைய அழகிய கண்களை உடையவனே சிவபெருமானே அப்படின்னு அர்த்தம். அடியேன் ஆதரித்து அழைத்தால் அப்படின்னா அடியேனாகிய யான் அன்புடன் அழைத்தால் அதெந்துவே என்று அருளாய் அப்படின்னா அஞ்சாதே என்று அருள் புரிவாயாக பெருமானே அப்படின்னு சொல்றாரு. பாடல் சுருக்கம் என்ன அப்படின்னா, பாடல் வந்து எங்கள் நாயகனே என்னுயிர் தலைவா ஏலவார் குழலிமார் இருவர் தங்கள் நாயகனே தக்க நல் காமன் தனது உடல் தழல் எழ விழித்த செங்கல் நாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீரங்கனா அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. எங்கள் நாயகனே, என் உயிர் தலைவா, மயிர்சாந்து அணிந்த நீண்ட கூந்தலை உடைய உமாதேவியாரும் கங்கை இந்த கங்காதேவியுமாகிய இருவருக்கும் தலைவனே, தகுதி வாய்ந்த நல்ல மன்மதன் உடலம் தழல் எழும்ப விழித்த எரித்த சிவந்த கண்களை உடைய தலைவனே, திருப்பெருந்துறையில் செழுமையான மலர் நிறைந்த குருந்த மரத்தடியின் கீழ் எழுந்தருளியிருக்கும் புகழோடு கூடிய அங்கனா அடியேன் ஆதரித்து அழைத்தால் அது என்ன என்று வினவி அருள்வாயாக என்றவாறு இந்த பாடல் பொருள் பெற்றது. ஆக இரு பெரும் தேவியார்கள், இரு பெரும் தேவியார்கள் யாரு? நம்ம குழலிமார் அப்படிங்கிறது மலைமகளையும் சலமகளையும், அதாவது உமாதேவியையும் கங்காதேவியையும் இறைவனோடு இருந்து அருள் புரிபவள். இச்சக்தி அருள் சக்தி எனப்படும். சலமகள் ஆன்மாக்களோடு இருக்கும் போகத்தை கொடுப்பவள். இச்சக்தி மறைப்பு சக்தி எனப்படும். காமனை எரித்தது இறைவனது மரச் செயலை காட்டிற்று. எனினும் அன்போடு அழைத்தால் அருளை புரிவான். அதனால அங்கனா அப்படின்னு சொன்னார் சுவாமி. இதனால் இறைவனே மறைப்பும் அருளும் செய்பவன் என்பது கூறப்பட்டது. ஆக இரு பெருந்தேவியார்கள் தன்மைக்கும் கருணைக்கும் உரியவர்களாக இருந்தும் அவர்களுக்கு தேவரீர் தலைவராக இருந்தும் நான் அன்பு கொண்டு அழைக்கும் பொழுது அது என்ன என்று வினவி அருளல் கூடாதா சுவாமி என்பது இந்த பாடலுடைய கருத்தாக இங்கே சுவாமி வந்து சொல்றாரு. ஆக நமக்கும் நம்மளுடைய உயிருக்கும் தலைவனான சிவபெருமானை அங்கனா என்று நாமும் அழைத்து அவன் அருளை பெறுவோம் என்று சொல்லி இந்த பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறேன். பிழை ஏதிருந்தாலும் சிறியேனை மன்னித்தருள வேண்டும். சிவா. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.